இப்போ நம்ம ஒரு முக்கியமான மருத்துவ சமையல் செய்ய போகிறோம். இப்போ பாருங்கள், தெரியுதா பாருங்கள், நல்லெண்ணெயில் வெல்லம் போட்டு மூட்டை கட்டி போட்டு வச்சுக்கிறார் பாருங்கள். தெரியுதா? அதை மூட்டை வருது பாருங்கள். அப்படி தான் போட்டு ஒரு சிறு கசப்புத்தன்மை இருக்கும் நல்லெண்ணெயில், அதனால் அதை போட்டோம்னு வச்சிங்களேன் அதெல்லாம் எடுத்துடும். எண்ணெயும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய், ஆடெண்ணெய் எண்ணெய் இது வீட்டிலே சிம்பிளாக செஞ்சு காட்ட போகிறேன். ஒரு மூன்றரை கரண்டி ஒரு பக்கம் பாருங்கள், அந்த கூழ் சொன்னேனே வெந்து வந்துடுச்சு. அவ்வளோதான், ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு என்ன பண்ணணும்னா, அருமையான டிஷ்ஷு கொஞ்சோண்டு வடவம் வடவம் போட்டாச்சா, வடவம் பொரிட்டுன்னு பச்சை மிளகாய் பிஞ்சி மிளகா பாருங்கள், ரொம்ப பிஞ்சி. இதுக்குன்னு வீட்டிலேருந்து செடியில் பிரிச்சுன்னு வந்தது. நீங்கள் கடையில் எப்படி வேணாலும் வாங்கிக்கலாம், வாங்கிக்கோங்க. நாட்டு மிளகா தான் போடணும், நல்லாயிருக்கும். இது வந்து எதுக்குன்னா, மாதமாக இருக்கிறாங்க இல்லைங்களா, நாலு மாதத்துலேருந்து இந்த மிளகா கிரேவி செஞ்சு கொடுத்தாக்கா இதுக்கு நெல்லிக்காய் சைஸில் புளி ஊற வச்சுனேன். இங்கே பாருங்கள், கரைச்சி வச்சுருந்தேன். இப்போ ஊற்றியாச்சு. இப்போ இந்த மிளகாயில் வந்து பாருங்கள், முக்கால் கரண்டி மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் போட்டாச்சு. கல் உப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். ரொம்ப வாசமாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ குழம்பு நல்லா கொதிக்கணும். அப்போ தான் அது இதெல்லாம் மிளகாயெல்லாம் ஏறும். ஊற்றியாச்சா? கொஞ்சம் வெல்லம் பிடிக்கிறவங்களும் வெல்லம் போடுங்க. சர்க்கரை வேணும்னா சர்க்கரை கொஞ்சம் இதுவாக இருக்கும், அது போடணும். போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், செம்மையாக இருக்கும். காரம்லாம் தெரியாது, கொஞ்சம் குழந்தைங்க கூட சாப்பிடலாம். இதை ஏன் உங்களுக்கு காட்டுறேன்னா, நாலு மாதமாக இருக்கும்போது இந்த கிரேவி இதே தாங்க. இது இது கெட்டியாக ஆனதுமே இதை எடுத்து ஒரு டப்பியில் வச்சுக்க வேண்டியது தான். புளி தண்ணி தான் கொஞ்சம் ஊற்றி இதை மாதிரி போட்டு வச்சுக்கிறோம். அவங்க மாதமாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு வந்து ரொம்ப வாமிட்டும் அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து வேறு எதுவும் சாப்பிட முடியாது. இந்த மிளகா கொஞ்சம் புளி ஊற்றி இந்தமாரி தூள் போட்டு வச்சோம்னா இதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கினாங்கன்னா எடுத்துக்கலாம். இது சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், கொடுத்து பாருங்கள், சாப்பிட்லாம். இது ஏன் முக்கியமாக சொல்கிறேன்னா, அவங்க குளுமையாக இருக்குங்க. அந்த குழந்தை பிறந்த உடனே குளுமையாக இருக்கும். இது கிராமத்தில் இது ரொம்ப அதிகாலத்தில் இதுனது. அந்த கிராமத்தில் என்ன பண்ணுவாங்க, இதை செஞ்சு கொடுத்தாங்கன்னா இப்போ வழி வழியாக வருது இல்லை, அந்த ஆஸ்மா இது எதுவுமே இருக்காதுங்க. இந்த மிளகா நாலு மாதத்துலேருந்தே எடுத்துக்கணும். இந்த ஊறுகாய் எடுத்துக்கினாங்கன்னா இது வந்து முடிகிற வரைக்கும் சாப்பிட்லாம். சாப்பிட்டு அதுக்கு ரெண்டாக குழந்தைக்கு இந்த வீச்சிங் ப்ராப்ளம், ஆஸ்மா எதுவுமே இருக்காது, சூப்பராக இருக்கும். அதை விட இன்னொன்று முக்கியமானதுங்க, குழந்தைக்கு முடி செம்மையாக வளருங்க. நாம் நினைக்கிற மிளகான்னா முடி கொட்டுங்க, இல்லவே இல்லை, செம்மையாக வளருது. நாங்கள் வழி வழியாக தான் இதை அதை யூஸ் பண்ணின்னு வரோம். இது தெரியுமா தெரியாதா எனக்கு தெரியாது. எங்கள் வீட்டில் இது எல்லாருக்குமே இது தாங்க. இது ஒரு நாலு தலைமுறையே இப்படி தான் கொடுத்துன்னு வரோம், இப்படி தான் சாப்பிட்டுன்னு வரோம். இதை அப்படியே கெட்டியானோடனே எடுத்து வச்சோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இந்த கூழுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை சாப்பிட்டோம்னா பெரியவங்களுக்கு கூடங்க ரொம்ப சளி பிடிச்சிக்கின்னு அந்த மா அந்த மழை நாள் வந்ததுன்னா இதை ஸ்டோர் பண்ணி வச்சிங்க, இதை சாப்பிடுங்க. பெரும்பகுதி சளியே பிடிக்காது. நீங்கள் சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். அவங்களுக்கு வந்து இது வந்து இது மிளகா எந்த அளவுக்கு எடுத்துக்கிறோமோ எனர்ஜியாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். ரொம்பவும் தொய்வாக நம்ம அடிக்கடி முடியாமல் படுக்கிறோம்ல, அதெல்லாம் இருக்காது. இந்த மா அந்த மிளகா ஊறுகாய்க்கு அவ்வளோ ஒரு இதுங்க. இதை செஞ்சிங்க.
பிடிச்சிருக்கா பாருங்கள். இது எல்லாருக்கும் முடிஞ்ச அளவுக்கு இது வந்து யார் மாசமாகறாங்களோ அவங்களுக்கு அனுப்பி விடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லதுங்க, பாரம்பரியமாக வர்றது. பாய். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, வச்சுட்டுமா? Thank.